சிகப்பு எச்சரிக்கையிலே இப்பொழுது இலங்கையே இரு அல்லது தென்மேற்கு திசையிலிருந்து, குறிப்பாக இந்திய கடல் எல்லையிலிருந்து மட்டக்களப்பு வாழைச்சேனை பகுதியில் இப்பொழுது இந்த புயல், இந்த புயலுக்கு வந்து டிக்வா புயல் என்று பெயர் வைத்து வருகின்ற டிசம்பர் முதலாம் தேதி இரண்டாம் தேதியெல்லாம் வவுனியா பகுதிகளில் எடுக்கப்பட்டு ஏ ஒன்பது கண்டி நெடுஞ்சாலை முற்றுமுழுதாக போக்குவரத்துக்கு மறு அறிவித்தல் வரும் வரை போக்குவரத்து பொழிந்த பொழுது அதிகூடிய மழை வீழ்ச்சி பதிவு செய்யப்பட்ட இடம். மழையாலும் அடிக்கிற புயலாலும் பண்ண கடலை பாருங்க, ஏதோ ஒரு பெரிய சமுத்திரம் காட்சி.
இந்த சிவப்பு எச்சரிக்கையானது இன்றைக்கு மாத்திரமில்லாமல் அடுத்து வருகின்ற நாற்பத்து எட்டு.
வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan. சிகப்பு எச்சரிக்கையிலே இப்பொழுது இலங்கையே இருக்கிறது. தனியாக வடபகுதி மாத்திரமில்லாமல் அனைத்து பாகங்களும், இலங்கையில் இருக்கிற அனைத்து பாகங்களும் மழையால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது யாழ் நகரப்பகுதி எப்படி இருக்கிறது என்று சொல்லி இந்த காணொலியில் நான் பதிவாக இருக்கின்றேன். இந்த காணொலியை படமாக்க போகிறதுக்கு முதல்ல என்னுடைய வீட்டுக்கு முன்புறம் இருந்த இடத்துல எடுக்கப்பட்ட காணொலி இது. தென்னை மரத்தின் அசைவை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் காற்றினுடைய வேகம் எப்படி இருக்கிறது என்று சொல்லி. வழமையாக இந்த கால பகுதிகளில் வருகின்ற பருவமழை தெற்கு அல்லது தென்மேற்கு திசையிலிருந்து, குறிப்பாக இந்திய கடல் எல்லையிலிருந்து இலங்கை நோக்கி வந்து ஓரிரு நாட்கள் இங்கிருந்து அது கரையை கடந்துவிடும். ஆனால் இந்த முறை இந்த பருவமழையானது எதிர் திசையிலிருந்து, குறிப்பாக கிழக்கு பகுதியில் இருந்து இது மையம் கொள்கிறது. குறிப்பாக கிழக்கு பகுதி என்று சொன்னால் மட்டக்களப்பு வாழைச்சேனை பகுதியில் இப்பொழுது இந்த புயல், இந்த புயலுக்கு வந்து டிக்வா புயல் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். இந்த புயல் இப்பொழுது இங்கே நிலை கொண்டிருக்கிறது. மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்திலே காற்று மட்டக்களப்பு பகுதியிலே வீசிக்கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கிறது. இந்த பகுதியிலிருந்து திருகோணமலை ஊடாக இது கிளிநொச்சி, வவுனியா, அதாவது வருகின்ற டிசம்பர் முதலாம் தேதி இரண்டாம் தேதியெல்லாம் வவுனியா பகுதிகளில் அதிகூடிய மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சின்ன மரத்தை பார்த்தாலே தெரியும் காற்று எவ்வளவு வேகத்திலே வீசிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லி. யாழ் நகர பகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கடைகள் திறக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் இன்றைய தினம் அரச விடுமுறையாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை அத்தியாவசிய சேவைகள் தவிர்ந்த ஏனைய அனைவருக்குமே பொது விடுமுறையாக அரசாங்கம் அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே சமயத்தில் தேவையற்ற பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் என்றும் இந்த இடத்திலே பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த புயல், இந்த மழைக்குரிய காலம் அடுத்து வருகின்ற நாற்பத்தி எட்டு மணத்தியாலங்களுக்கும் மேலதிகமான காலப்பகுதிக்கு நீடிக்க இருக்கிறது. அதைத்தான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதாவது வவுனியா மாத்திரமல்லாமல் கிளிநொச்சி, யாழ்ப்பாணத்தை கூட வருகின்ற டிசம்பர் முதலாம் தேதி இரண்டாம் தேதிக்கு பிறகும் இந்த புயல் இருக்க போகிறது, இந்த மழை இருக்க போகிறது.
கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன் கொட்டிய மழையால் ஓமந்தை பகுதியிலே அதாவது வெள்ளப்பெருக்கு எடுக்கப்பட்டு ஏ ஒன்பது கண்டி நெடுஞ்சாலை முற்றுமுழுதாக போக்குவரத்துக்கு மறு அறிவித்தல் வரும் வரை போக்குவரத்துக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக புகையிரத போக்குவரத்தும் இதால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தென்பகுதிக்கு செல்லும் முகமாக புகையிரதத்தில் பயணம் செய்த பலர் ஓமந்தை புகையிரத நிலையத்தில் தங்கியிருப்பதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அதே சமயத்தில் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரைக்கும் நயினாதீவுக்கு செல்கின்ற குறிகட்டுவான் துறைமுகமும் நீரில் மூழ்கி இருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. யாழ் பண்ணை பகுதியை அண்மித்த கோட்டை பகுதியால் இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறோம். கடந்த வாரம் மழை பொழிந்த பொழுது அதிகூடிய மழை வீழ்ச்சி பதிவு செய்யப்பட்ட இடம் இந்த யாழ் பண்ணை கடல் பகுதி. பண்ண கடலின் நீர்மட்டம் உயர்ந்திருக்கு. இன்னமும் தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு மழை பொழியுமாக இருந்தால் இருபக்க கடலும் சேர்ந்து இந்த வீதியை வந்து மறைத்துவிடும். ஒரு மூன்று நான்கு வருடங்களுக்கு முன்னர் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தது. அப்படி நடக்கின்ற பொழுது கடலுக்குள்ளே இருக்கிற மீன்கள் இந்த வீதியிலே கிடந்தது குறிப்பிடத்தக்கது.
மழையாலும் அடிக்கிற புயலாலும் பண்ண கடலை பாருங்க, ஏதோ ஒரு பெரிய சமுத்திரம் காட்சி அளிக்கிற மாதிரி காட்சி அளிக்குது. இந்த இடத்துல கடல் அட்டைக்கு காவல் இருக்கிற ஆக்கள் நிலைமை என்ன மாதிரி என்று தான் தெரியல.
இந்த சிவப்பு எச்சரிக்கையானது இன்றைக்கு மாத்திரமில்லாமல் அடுத்து வருகின்ற நாற்பத்து எட்டு மணி நேரத்துக்கு நீடிக்கப்பட்டிருக்கிறது. மழையாக இருந்தாலும் சரி, டித்வா புயலாக இருந்தாலும் சரி, டிசம்பர் இரண்டாம் தேதி வரைக்கும் நீடிக்க இருக்கிறதாகவும் தெரிவித்திருக்கிறார்.
பைக்கில் பயணம் செய்கிறது சரியான ஆபத்தான ஒரு விஷயம். நாங்கள் வருகின்ற பொழுது காத்துண்ட வேகம் குறைவாக இருந்தது, இப்பொழுது காத்துண்ட வேகம் அதிகரிச்சிட்டுது. அப்போ எப்போ எப்படி மாறுமென்று தெரியாது. அதனால தான் அரசாங்கம் சொல்லியிருக்கு, தேவையற்ற பயணங்களை வந்து நீங்கள் தவிர்த்து வீடுகளுக்குள்ளே இருந்தால் நீங்கள் உங்களை வந்து பாதுகாத்து கொள்ளலாம். முடிந்தால் அத்தியாவசியமாக உங்களுக்கு தேவைப்படுகின்ற பொருட்களை வாங்கி வைப்பதும் ஒரு சிறந்த ஒரு விடயமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் யாழ்ப்பாண பகுதிகள், நகர பகுதிகளில் நேற்று அதாவது நள்ளிரவில் இருந்து அதிகாலை வரைக்கும் மின்சார தடை ஏற்பட்டது. இதுபோன்று இன்று மாலை கூட மின்சார தடை ஏற்படலாம். அப்போ அதற்குரிய முன் ஆயத்தங்களை நீங்கள் செய்து வைத்திருந்தால் நீங்கள் சில சில விடயங்களில் இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நாங்கள் வெளியில் நிற்க முடியாத ஒரு நிலைமை காணப்படுது. பாருங்கள், வீதிகளில் வந்து மக்களையே காண இல்லை. நாங்கள் மட்டும்தான் இந்த வீதியில் பயணம் போய் கொண்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு இருக்குது. தேவையற்ற பயணங்களை வந்து தவிர்த்து கொள்ளுங்கள். சரி, நான் விடயத்துக்கு வருகிறேன். என்னுடைய காணொலிகளை யூடியூப் தளத்தில் மாத்திரமில்லாமல் ஃபேஸ்புக் தளத்திலே நான் பதிவேற்றுகிறேன். நீங்கள் இப்பொழுது யூடியூப்பில் பார்ப்பதாக இருந்தால் இதனுடைய முதலாவது கமெண்டிலே என்னுடைய ஃபேஸ்புக்கினுடைய முகவரியை தருகிறேன். அங்கேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வைத்திருந்தால் காணொலிகளை தவறவிட வேண்டிய அவசியம் வராது. அல்லது நீங்கள் ஃபேஸ்புக்கில் தான் இப்பொழுது நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று சொன்னால் யூடியூப் தளத்தினுடைய லிங்கையும் தருகிறேன். நீங்கள் அங்கேயும் சென்று சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்தால் என்னுடைய காணொலிகள், அதாவது ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி யூடியூப்பாக இருந்தாலும் சரி, இரண்டிலுமே நீங்கள் தவறு விடாமல் என்னுடைய காணொலிகளை பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம்.